இந்தியா விஷயத்தில் மூக்கை நுழைத்த பைடன், மோடி அரசு கொடுத்த சம்பட்டியடி, கடைசி வார்த்தை செம. அமெரிக்காவில் உள்ள சர்வதேச மத சுதந்திரத்திற்கான ஆணையம் எனும் அமைப்பு இந்த ஆண்டிற்கான அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இந்தியாவிடம் குட்டு வாங்கியுள்ளது சர்வதேச அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவில் மத உரிமைகளை மீறும் வகையிலும் சிறுபான்மையினர் உரிமை மறுக்கப்படுவதாகவும் இதனால் இந்தியாவை கவனிக்க வேண்டிய நாடுகள் பட்டியலில் வைக்க வேண்டும் என்றும் ஒரு சார்பு அறிக்கை வெளியிட்டு வாங்கி கட்டி கொண்டுள்ளது அந்த அமைப்பான யுஎஸ்சிஐஆர்எஃப். உலகின் பல்வேறு நாடுகளில் மத சுதந்திரம் எப்படி இருக்கிறது என்பது குறித்து கண்காணிக்க சர்வதேச மத சுதந்திரத்திற்கான அமெரிக்க ஆணையம் என்ற அமைப்பு உள்ளது. இந்த அமைப்பு உலக நாடுகளில் மத சுதந்திரம் எப்படி இருக்கிறது என்பது குறித்து ஒவ்வொரு ஆண்டும் ரிப்போர்ட் அளிக்கும். அந்த அமைப்பு தரும் ரிப்போர்ட்டிற்கு ஏற்ப அமெரிக்க வெளியுறவுத்துறை நடவடிக்கை எடுக்கும். அதன்படி இந்த வருடத்திற்கான அறிக்கை ஒன்றை அந்த அமைப்பு இப்போது வெளியிட்டுள்ளது. இதில் விஷமத்தனமாக இந்தியா குறித்து பல கருத்துக்களை கூறியுள்ளது. இந்தியாவில் மத சுதந்திரம் மோசமடைந்து வருவதால் அதனை கவனிக்க வேண்டிய நாடுகள் லிஸ்டில் சேர்க்க வேண்டும் என்ற பரிந்துரை முன்வைக்கப்பட்டுள்ளது. அப்படி என்ன இந்தியாவில் மத சுதந்திரம் பாதிக்கப்பட்டு விட்டது என அவர்கள் தந்த அறிக்கையை ஆராய்ந்தால் நமக்கு கிடைத்த தகவல்கள் சிரிப்பை வரவைத்தது. மதமாற்ற தடை சட்டங்கள், பசுவதை சட்டங்கள், பயங்கரவாத எதிர்ப்பு சட்டங்கள் போன்ற பாரபட்சமான சட்டங்களை கொண்டு வந்து இந்திய அரசு பிற மதங்களைச் சேர்ந்தவர்களை ஒடுக்கி கட்டுப்படுத்துவதாக அதில் கூறப்பட்டுள்ளது. இதற்கும் அமெரிக்காவில் இருக்கும் ஒரு அமைப்பிற்கும் என்ன சம்பந்தம்? இந்த சட்டங்களால் சிறுபான்மையினர் எவ்விதத்தில் பாதிக்கப்பட்டனர் என்ற கேள்வியை சர்வதேச சமூகம் எழுப்பி வருகிறது. மேலும் பல ஊடகவியலாளர்கள், மனித உரிமை ஆர்வலர்கள் மற்றும் மத தலைவர்கள் தன்னிச்சையாக எந்த நடைமுறையையும் இல்லாமல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளதாகவும் இது மத சுதந்திரத்தை மீறலின் உதாரணம் என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. ஒரு நாட்டில் உள்ள சட்டம் ஒழுங்கு சூழலை அந்த நாடு கவனித்துக் கொள்ளப் போகிறது. இதற்கும் அவர்களுக்கும் என்ன சம்பந்தம்? மேலும் குடியுரிமை திருத்த சட்டம், தேசிய குடிமக்கள் பதிவேடு, மத சிறுபான்மையினர் மீதான தாக்குதல், வழிபாட்டு தலங்கள் இடிப்பு, வக்பு திருத்த மசோதா, பொது சிவில் சட்டம் ஆகியவை மத சிறுபான்மையினரை பாதிக்கும் வகையில் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. இப்போது தெளிவாக தெரிகிறது இவர்களது உள்நோக்கம் என்ன என்று.
இந்தியா குறித்து சர்வதேச மத சுதந்திரத்திற்கான ஆணையம் இதுபோன்ற கருத்துக்களை கூறுவது இது முதல் முறையில்லை. கடந்த சில ஆண்டுகளாகவே இந்தியாவின் மத சுதந்திரம் குறித்து இந்த அமைப்பு இதுபோன்ற விஷம அறிக்கைகளை வெளியிட்டு வருகிறது. இருப்பினும் இந்த அமைப்பு ஒரு பக்க சார்பாக இருப்பதாகவும் இந்திய கலாச்சாரத்தை புரிந்து கொள்ளாமல் அறிக்கைகள் கொடுப்பதாகவும் இந்தியா கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது. சர்வதேச மத சுதந்திரத்திற்கான யுனைடெட் ஸ்டேட்ஸ் கமிஷன் பற்றிய எங்கள் கருத்துக்கள் நன்கு அறியப்பட்டவை. இது ஒரு அரசியல் அஜெண்டா கொண்ட ஒரு பக்க சார்பான அமைப்பாகும். அது இந்தியாவை பற்றிய உண்மைகளை தவறாக சித்தரித்து உள்நோக்கத்துடன் ஒரு கதையை தொடர்ந்து பரப்புகிறது. இந்த தீங்கிழைக்கும் அறிக்கையை நாங்கள் நிராகரிக்கிறோம். யுஎஸ்சிஐஆர்எஃப் இந்த இழிவுபடுத்தும் அறிக்கையை நாங்கள் புறக்கணிக்கிறோம். யுஎஸ்சிஐஆர்எஃப் இத்தகைய அஜெண்டா சார்ந்த முயற்சிகளை நிறுத்திக் கொள்ள வேண்டும். யுஎஸ்சிஐஆர்எஃப் அமெரிக்காவில் மனித உரிமைகள் பிரச்சினைகளை தீர்ப்பதில் தனது நேரத்தை அதிக ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்த அறிவுறுத்துகிறோம் என்றும் மத்திய வெளியுறவுத்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளது. பிற நாடுகளின் உள் விவகாரங்களில் தலையிட்டு அவற்றில் அரசியல் செய்ய நினைக்கும் அமெரிக்க அரசுக்கு மத்திய வெளியுறவுத்துறையின் இந்த பதில் நெத்தியடியாய் விழுந்துள்ளது. இந்தியாவின் இந்த கருத்துக்கு உலக நாடுகள் பலவும் ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்துள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க தேர்தல் நெருங்கும் நிலையில் பைடன் அரசு மக்களின் கவனத்தை திசை திருப்ப எடுத்த முயற்சிகளில் இதுவும் ஒன்று எனவும், இருப்பினும் இந்தியாவின் பதிலால் செய்வதறியாது தலை சுற்றி நிற்பதாகவும் சர்வதேச அரசியல் நோக்கர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். இது பழைய இந்தியா இல்லை, அமெரிக்காவிடம் கைகட்டி நிற்க எனவும் பலரும் கருத்தை தெரிவித்து வருகின்றனர்.